அனைத்து டியூனருக்கும் நீங்கள் எப்போதாவது யோசிச்சிருக்கிறீர்களா, நாம் மட்டும்தான் ரட்சிக்கப்பட முடியும் என்று கிறிஸ்துவம் ஏன் சொல்கிறது? இயேசு கிறிஸ்து மூலமாகவா? நாம் தேவனை உண்மையாக நம்ப முடியாதா? வேதத்தில் மட்டும் இந்த அதிகாரத்தில் நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். இயேசு நமது ஒரே இரட்சகர் மற்றும் தேவனின் பாதுகாப்பின் ஆழத்தை பற்றி நுண்ணறிவை பெறுங்கள். லேவியராகமம் 25 விற்க வேண்டாம். நீங்கள் பரதேசிகளும் என்னிடத்தில் புறங்குடிகளுமாய் இருக்கிறீர்கள். உங்கள் காணியாட்சியின் எங்கும் நிலங்களை உள்ள இடம் உங்கள் சகோதரன் தன்னை சிலதை விற்றால் அவன் இனத்தான் ஒருவன் வந்து தன் சகோதரன் விற்றதை மீட்டுக்கொள்ள கடவன்.
영계의 법에는
ஒரு பாவி ஆவிக்குரிய உலகத்தின் சட்டத்தின்படி தண்டிக்கப்படுகிறான்.
사망이라는 법이 있습니다.
பாவத்தின் சம்பளம் மரணம். ரோமர் 6:23 கூறுகிறது, ஏனெனில் பாவத்தின் சம்பளம் மரணம், ஆனால் தேவனின் இலவச பரிசு நித்திய ஜீவன், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். பாவத்திலிருந்து நம்மை மீட்கும் மற்றொரு சட்டமும் உள்ளது. முதல் மனிதன் ஆதாம் பாவம் காரணமாக பிசாசுக்கு தனது அதிகாரத்தை ஒப்புக் கொடுத்தார்.
첫사람 아담이
பாவிகளை மீட்கும் சட்டத்தின் மூலம் அதிகாரத்தை மீட்டெடுக்க முடியும். பின்னர் அதிகாரத்தை மீட்டெடுக்கும் சட்டம் என்ன? முன்பு எதிரி பிசாசிடம் சரணடைந்ததா?
권세를 회복하는 법칙은 무엇인가요?
தேவன் மனித ரட்சிப்பை ரகசியமாக முன்னறிந்தார்.
세전에
யுகங்களுக்கு முன் இந்த சட்டத்தின்படி லேவியராகமம் 25:23-25 நமக்கு சொல்லுகிறது, நீங்கள் நிலங்களை அரிதாய் விற்க வேண்டாம், தேசம் என்னுடையதாய் இருக்கிறபடினால் நீங்கள் பரதேசிகளும் என்னிடத்தில் புறங்குடிகளுமாய் இருக்கிறீர்கள். இவ்வாறு உங்களிடத்தில் சொத்தின் ஒவ்வொரு பகுதிக்கும் நிலத்தை
너희 기업의 온 땅에서 만일 너희
மீட்பதற்காக நீங்கள் வழங்க வேண்டும்.
기업 얼마를 팔았으면
உங்கள் சகோதரன் தன் தரித்திரப்பட்டு தன் காணியாட்சியிலே சிலதை விற்றால் பின்னர் அவனது நெருங்கிய உறவினர் வர வேண்டும்.
토지는
அவனுடைய உறவினர் விற்றால் திரும்ப வாங்கிக் கொள்ள எல்லா நிலங்களும் கர்த்தருடைய சொந்தம் என்பதால் அதை நிரந்தரமாக விற்க முடியாது. ஒருவன் அறுவடையில் இருந்து விற்றால் அதை நெருங்கிய உறவினர்கள் திரும்ப வாங்க முடியாது. நிலத்தை மீட்கும் சட்டத்தின்படி இஸ்ரவேலின் ஒப்பந்தங்களின் நிலத்தை விற்பது மற்றும் வாங்குவது பற்றிய விவரமான செயல்முறை அடங்கும்.
되돌려 받을
எதிர்காலத்தில் அதை எவ்வாறு மீட்பது என்பதை பற்றி விவரங்கள்.
팔고 사는 사람이
வாங்குபவர்களும் விற்பவர்களும் சாட்சிகள் முன்னிலையில் கையொப்பம் இட வேண்டும். கையொப்பம் இட்ட ஒப்பந்தத்தின் ஒரு நகல் முத்திரை வைக்கப்பட்டு கோவில் களஞ்சிய சாலையில் சேமிக்கப்படுகிறது. சட்டம் மற்றும் விதிமுறைகளின்படி. மேலும் மற்றொரு நகல் முத்திரை செய்யப்படாமல் விடப்பட்டுள்ளது மற்றும் பொதுவில் காட்டப்படும்.
이는 언제라도
அதாவது எந்த நேரத்திலும் உறவினர் வந்து நிலத்தை மீட்டுக் கொள்ளலாம். உறவினர்கள் யாரும் இல்லாவிட்டால் நிலத்தை மீட்டுக் கொள்ளலாம். செல்வமும் அதிகாரமும் குவிந்தவுடன் தேவனுக்கு பிசாசுக்கும் இடையே ஒரு உடன்படிக்கை உருவாக்கப்பட்டது. ஆதாமின் கீழ்ப்படியாமை மூலம் நிலத்தை மீட்கும் சட்டத்தின் இணக்கம்.
누가복음 4장 6절 말씀을 보시겠습니다.
லூக்கா 4:6 பிசாசு இயேசுவிடம் சொன்னான்,
와 그 영광을 내가
இவைகள் எல்லாவற்றின் மேலுள்ள அதிகாரத்தை இவைகளின் மகிமையும் உமக்கு தருவேன். இவைகள் உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு இஷ்டமானவர்களுக்கு இவைகளை கொடுக்கிறேன். ஆதாம் தன் கீழ்ப்படியாமை இணைத்து அதிகாரத்தை பிசாசுக்கு ஒப்பு கொடுத்தான். இருப்பினும் சட்டம் கூறுகிறது, நிலத்தை நிரந்தரமாக விற்க முடியாது மற்றும் எதிர்காலத்தில் மீட்டெடுக்க முடியும். அன்புடனும் நீதியுடனும் பணிபுரிந்து தேவன் இயேசு கிறிஸ்துவை மீட்பராக தயார் செய்தார். நேரம் தொடங்கும் முன் மீட்பின் சட்டத்திற்கு தகுதியானவர். மிகவும் பொருத்தமான தருணத்தில் தேவன் ரட்சிப்புக்கு வழிவகுத்தார். இயேசு சிலுவையில் அறையப்பட்டதன் மூலம்.
요한일서 5장 4절입니다.
வெளிப்படுத்தின விசேஷம் 5:4 ஒரு புத்தகத்தை குறிப்பிடுகிறது. தேவனுக்கும் பிசாசுக்கும் இடையே செய்யப்பட்ட ஒப்பந்தம் கொண்டது. இது ஆதாம் பாவம் செய்ததாக கூறும் ஒப்பந்தம் மற்றும் அதிகாரத்தை ஒப்படைத்தார். பிசாசுக்கு உலகை ஆள வேண்டும், ஆனால் வல்லமை உள்ள ஒருவரால் மீட்கப்பட வேண்டும். தகுதியானவர்கள் யாரும் காணப்படாததால் அப்போஸ்தலன் யோவான் மிகவும் அழுதார். 7 முத்திரைகள் கொண்ட புத்தகத்தை திறக்க வேண்டும். அப்பொழுது பெரியவர்களின் ஒருவர் அவரிடத்தில், அழுவதை நிறுத்துங்கள், இதோ யூத கோத்திரத்தை சேர்ந்த சிங்கம் புத்தகத்தையும் அதன் 7 முத்திரைகளையும் திறக்கும் அளவிற்கு தாவீதின் வேர் முறியடிக்கப்பட்டது.
뿌리는 예수님이
தாவீதின் வேர் இயேசு நில மீட்பராக இருக்க தகுதியானவர். மீட்பராக இருக்க வேண்டிய தகுதிகள் என்ன? நில மீட்பு சட்டத்தின்படி முதலில் மீட்பர் ஒரு மனிதனாக இருக்க வேண்டும். ஆதாம் உறவினர். ரோமர் 5:12 நமக்கு சொல்லுகிறது. இப்படி இருக்க ஒரே மனுஷராலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போல எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடினால் மரணம் எல்லோருக்கும் வந்தது போலும் இதுவும் ஆயிற்று. ஏனென்றால் எல்லோரும் பாவம் செய்தார்கள். வசனம் 19 மேலும் கூறுகிறது, ஏனென்றால் ஒரே மனிதனின் கீழ்ப்படியாமையால் பலர் பாவிகளாக்கப்பட்டார்கள். அப்படியே ஒருவருக்கு கீழ்ப்படிந்தால் அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள். இதன் பொருள், முன்பு அழிவு பாதையில் இருந்த மனித குலம் காப்பாற்றப்படலாம். பாவத்திலிருந்து நம்மை மீட்க தகுதியுள்ள ஒரு மனிதன் மூலம். நிலத்தை மீட்கும் சட்டம் ஏழைகள் நிலத்தை விற்கலாம் என்று கூறுகிறார். எப்போதும் அதை திரும்ப பெறுகிறார்கள். பணக்காரராக இருக்கும் பொழுது அல்லது அவர்கள் சார்பாக அடுத்த உறவினர் மீட்டுக் கொள்ளலாம். அவர்களுக்கு வழிமுறைகள் இல்லாதிருந்தால் எதிரி பிசாசுடன் ஆதாம் சரணடைந்த அதிகாரத்தை மீட்டெடுக்கக்கூடியவர்கள் ஆதாமின் உறவினராக இருக்க வேண்டும். இயேசு நிபந்தனைகளை சந்தித்திருக்கிறாரா? யோவான் 1:14 நமக்கு கூறுகிறது, அந்த வார்த்தை மாம்சமாகி மற்றும் மாம்சமாக பூமியில் வாழ வந்தார். மாம்சத்தின் மனிதனாக பிறந்து நில மீட்பு சட்டத்தின் மூலம் நிபந்தனையை இயேசு சந்திக்கிறார். இரண்டாவதாக, மீட்பர் ஆதாமின் வழித்தோற்றலாக இருக்கக்கூடாது. ஆதாம் கீழ்ப்படியாமல் பாவம் செய்ததைப் போல அனைத்து மனித குலமும் அவருடைய இரத்தத்தில் பிறந்தவர்கள்.
மூல பாவம் இருக்கும். மனித குலத்தின் பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய மீட்பர் ஆதாமின் வழித்தோற்றலாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் ஒரு பாவி மற்றொரு பாவிகளுக்காக பரிகாரம் செய்ய முடியாது. வெளிப்படுத்தின விசேஷம் 5:1-3 நமக்கு காட்டுகிறது. அப்போஸ்தலன் யோவான் பரலோகத்தில் உள்ள தேவதூதர்களை பார்க்கிறார். ஆனால் தேவதூதர்கள் மனிதர்கள் அல்ல என்பதால் தகுதியானவர்கள் யாரும் காணப்படவில்லை. அதனால் அவர்கள் ஆதாமின் உறவினராக இருக்க முடியாது. அப்போஸ்தலன் யோவானும் பூமியை பார்த்தார். ஆதாமின் சந்ததியரை குறிப்பிடும் பாவிகளை மட்டுமே பார்த்தார்கள். அவர் அழுதார் மற்றும் பூமிக்கு அடியில் நரகத்திற்கு சொந்தமானது.
이었기에
நில மீட்பு சட்டத்தின் இரண்டாவது நிபந்தனை இயேசு சந்தித்தாரா?
그러면 예수님은 토지 무르기 법칙 두 번째 조건에 합당한 분일까요?
மாம்சத்தின்படி இயேசு தாவீதின் வேர், ஆனால் இயற்கையாக கருத்தரிக்கப்படவில்லை.
예수님께서는 적으로는 다윗의 뿌리이지만 우리가 결혼하여 잉태된 분이 아니므로 원죄가 없습니다.
இதன் பொருள் இயேசுவுக்கு அசல் பாவம் இல்லை.
마태복음 21절 말씀대로 예수님은 우리 죄를 대속하기 위해 사람으로 태어나셨지만 하나님의 능력 가운데 성령 아래에 성령으로 잉태되신 아담의 후예가
மத்தேயு 1:18-21 வசனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளபடி இயேசு தம் பாவங்களை போக்க மனிதனாக பிறந்தார். அவர் ஆதாமின் வழித்தோற்றலால் அல்ல, ஏனென்றால் இயேசு பரிசுத்த ஆவியின் வல்லமையால் கருத்தரிக்கப்பட்டார் மற்றும் கன்னி மரியாள் உடலை கடன் வாங்கினார். மூன்றாவதாக, பிசாசை தோற்கடிக்க மீட்பருக்கு வல்லமை இருக்க வேண்டும்.
셋째로 원수마귀를 이길 수 있는 힘이 있어야 합니다. 다른 사람을 갚아주고 싶은 마음이 아무리 간절하여도 자신에게 그만한 재료가 없으면 소용이 없습니다.
வேறு ஒருவரின் கடனை அடைப்பது சாத்தியமில்லை. அவ்வாறு செய்ய உங்களுக்கு நீதி வல்லமை இல்லை என்றால், அதுபோலவே மனித குலத்தை பாவத்திலிருந்து மீட்க மீட்பருக்கு வல்லமை இருக்க வேண்டும்.
마찬가지로 죄를 대속해 주려면 그만한 힘이 있어야 합니다.
ஆவிக்குரிய உலகின் பாவம் இல்லாதவராக இருப்பது வல்லமை கொண்டுள்ளது.
영계에서는 죄가 없는 것의 힘으로 원수마귀에게 빼앗긴 아담의 권세를 회복하려면 죄가 없어야 합니다.
ஆதாமின் அதிகாரத்தை மீட்டெடுக்கும் வல்லமை பிசாசிடமிருந்து பாவம் இல்லாதவராக இருக்க வேண்டும்.
그래야만 원수마귀를 지배하고 다스릴 수 있는 권세를 가질 수 있기 때문입니다.
பாவம் செய்யாதவனுக்கு தோற்கடிக்கும் ஆற்றல் உண்டு.
그러면 과연 예수님이 토지 무르기 세 번째 합당한 자격을 갖추었을까요?
எதிரி பிசாசை கட்டளையிட்டு துரத்தவும். நிலத்தை மீட்பதற்கான மூன்றாவது நிபந்தனை இயேசு சந்திக்கிறாரா?
예수님은 아담의 후예가 아니기 때문에 원죄가 없습니다.
ஆதாமின் வழித்தோற்றலால் அல்ல, இயேசுவுக்கு அசல் பாவம் இல்லை.
생후 8일 만에 할례를 받고 십자가에 달려
இயேசு பிறந்து 8 நாளைகளுக்கு பிறகு விருத்த சேதனம் செய்யப்பட்டார். மேலும் அவர் சிலுவையில் அறையப்படுவதற்கு வரை 33 வருடங்கள் நியாயப்பிரமாணத்தை கட்டளையிடுகிறார்.
33년 동안 율법을 온전히 지켜 행하셨으니 스스로 지은 자범죄도 전혀
இயேசு எந்த பாவமும் செய்யவில்லை, மீறவில்லை.
하나님의 뜻에 순종하여 하나님의 율법을 엄숙히 온전한 분입니다.
அவர் வெறுமனே தேவனுடைய சத்தத்தின்படி கீழ்ப்படிந்து அன்புடன் சட்டத்தை நிறைவேற்றினார். இந்த பாவமற்ற மற்றும் குற்றமற்ற இயேசு மனித குலத்தை பிசாசிடம் இருந்து மீட்க வல்லமை பெற்றிருந்தார்.
예수님께서는 전혀 죄가 없으시고 토지 무를 힘이 있습니다. 넷째로 목숨까지도 주지 있어야 합니다.
நான்காவதாக, மீட்பருக்கு தியாக அன்பு இருக்க வேண்டும். முந்தைய 3 நிபந்தனைகளும் பூர்த்தி செய்யப்பட்டாலும் மிக முக்கியமான தகுதி இல்லாமல் எந்த பயனும் இல்லை.
앞서 설명한 세 가지 조건이 모두 성립되는 가장 중요한 사랑이 없으면 아무 소용이 없습니다.
அது அன்பு.
형이 아무리 부자라도 사랑이 없으면 빚을 갚아줄 수 없는 것과 마찬가지지요.
இது ஒரு செல்வந்தரை போன்றது. அன்பு இல்லாமல் உடன் பிறந்தவரின் கடனை அடைக்க முடியாது.
룻기 4장에 보면 보아스가
ரூத் 4ஆம் அதிகாரத்தில் நவோமியின் இறந்த கணவரின் நெருங்கிய உறவினரை போவாஸ் ஊக்குவிக்கிறார் மீட்பரின் பங்கை வகிக்க.
가장 가까운 에게 기업 무르기를 권하는 장면이 나옵니다.
உறவினர் பதிலளித்தார், எனது சொந்த சொத்தை நானே அழித்து விடாதபடி அதை எனக்காக மீட்டுக்கொள்ள முடியாது.
그는 내 기업을 소멸하지 하며 나를 무르지 못합니다. 나의 권리를 내가
மீட்பதற்கான எனது உரிமையை நீங்களே மீட்டுக் கொள்ளுங்கள், ஏனென்றால் என்னால் அதை மீட்டெடுக்க முடியாது.
토지를 물을 수
இந்த உறவினர் நிலத்திற்கு மீட்பராக செயல்பட மறுத்துவிட்டார்.
주는 자신의 손해를 입지 않으려고 토지 무르기를 거부한 것입니다.
அதனால் எந்த இழப்பும் ஏற்படாது.
이렇게 기업이 되찾을 수 있는 힘이 있다 해도 사랑이 없으면 물을 수 없습니다.
நிலத்தை மீட்க உறவினருக்கு அதிகாரம் இருந்தாலும் அன்பு இல்லாமல் எதுவும் நடக்காது.
결국
நவோமியின் அடுத்த உறவினராக போவாஸ் அதிகாரத்தை கொண்டிருந்தார் மற்றும் நிலத்தை மீட்க தியாக அன்பு அவரிடம் இருந்தது.
보아스가 기업을 물을 수 있는 힘이 있고 사랑도 있고 그를 대신하였던 것을 볼 수 있습니다.
இயேசுவும் மனித குலத்தின் மீது மிகுந்த தியாக அன்பு கொண்டிருந்தார்.
이 인류를 향한 크신 사랑이 있었습니다.
இயேசு தம் இரத்தத்தை சிந்தாமல் தியாக அன்பினால் சிலுவையில் மரித்திருந்தால் பாவிகளை காப்பாற்ற முடியுமா?
만약 예수님께서 십자가에 달려 죽으시는 희생적인 사랑이 없었다면 범죄한 악의 아들들의 원수의 자녀가 되는 하나님의 사랑으로 되찾아올 수 있을까요?
பிசாசின் பிள்ளைகளை அவர்களை தேவனின் பிள்ளைகளாக மாற்றவா? பாவிகளை மன்னிக்கவும் எல்லா வகையான நோய்களையும் குணப்படுத்தவும் இயேசு இந்த பூமிக்கு வந்தார்.
이 땅에 오셔서 죄인을 용서하시고 병든 사람들을 치료하며 평화의 결박을 풀어주고 평화와 기쁨과 사랑을 오직
அக்கிரமத்தின் கட்டுகளிலிருந்து மனித குலத்தை விடுவிக்க அமைதியையும் மகிழ்ச்சியையும் அன்பையும் பரப்புங்கள், நல்லதை மட்டும் செய்யுங்கள். இதெல்லாம் மீறி இயேசு கேலி செய்யப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார், கஷ்டங்களை அனுபவித்தார்.
그런데도 온 인류를 멸시를 당하시고 온 인류의
சிலுவையில் இருப்பதற்கு முன் மனித குலத்தின் பாவங்களுக்கு பரிகார பலியானார்.
십자가에 있습니다.
ரட்சிப்பின் பாதை திறக்கப்பட்டது.
이처럼 엄청난 사랑이 있어서 인간 열린
இயேசுவின் மிகுந்த தியாக அன்பினால் பாவம் செய்யாத இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தார் என்று நம்பும் எவரும் 3 நாளைகளுக்கு பிறகு அவர் உயிருடன் எழுந்தார்.
그러므로 아무도요 나오신 죽다가 3일 만에 부활하신 믿으면 누구든지 하나님의 자녀라는 권세를 얻고 하늘나라 생명책에 그 이름이 기록됩니다.
தேவனின் குழந்தைகளாக ஆவதற்கு அதிகாரம் பெற்றிருக்கிறார் மற்றும் பரலோக ஜீவ புஸ்தகத்தில் அவர்களின் பெயர் எழுதப்பட்டுள்ளது.
사도행전 4장에 보면
அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம்,
다른 수 없나니 천하 인간이 구원받을 만한 다른 이름을 우리에게
அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. ரட்சிக்கப்படுவதற்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை.
오직 예수님만이 토지 무르기
அதன் மூலம் நாம் ரட்சிக்கப்பட வேண்டும். பூமியை மீட்க இயேசு மட்டுமே தகுதியுள்ளவர்.
사망 권세를
ரட்சிப்பை வேறு யாரிடமும் காண முடியாது. இயேசு மரணத்தின் வல்லமையை உடைத்து உயிர்த்தெழுந்தார்.
결코 구원을
இயேசு ஏன் நமது ஒரே இரட்சகர் என்று இன்று பார்த்தோம்.
오늘은 예수님만이
இயேசுவின் காரணத்தையும் பாதுகாப்பையும் நீங்கள் உணருங்கள்.
그 이유에 대해
தேவனின் மகன் இந்த பூமிக்கு மனிதராக வந்தார்.
오늘 말씀을 하나님의 아들이시며 친이신 예수님께서 인간으로 오신 섭리 또한
இதுவே எல்லா மக்களுக்கும் தேவன் காட்டும் அன்பு. அவருடைய அன்பை உங்கள் இருதயத்தின் ஆழமாக உணர்வீர்கள் என்று நம்புகிறேன். மற்றும் தேவனின் ரட்சிப்புக்கான தேவனின் ஞானமான திட்டத்தையும் புரிந்து கொள்ளுங்கள்.
이는 위한 사랑이요 저와 여러분을 구원하시고자 하신 하나님의 지혜와 사랑임을 마음 깊이 느끼고 하루하루 그 감사가 더해지는 성도님들이 되시기를 기원합니다.
தேவனின் அன்புக்கு உங்களின் நன்றி உணர்வையும் நாளுக்கு நாள் பெருகட்டும். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
제가 기도하겠습니다. 좋으신 아버지 하나님, 그 크고 놀라운 은혜와 지혜의 모든 감사, 영광을 올려드립니다.
அன்புள்ள பரலோக தகப்பனே, நான் உங்களுக்கு எல்லா நன்றியும் மகிமையும் செலுத்துகிறேன். உங்கள் பெரிய மற்றும் அற்புதமான அன்பு, ஞானம் மற்றும் நிரம்பிய வழியும் கிருபைக்காக நன்றி.
죄로 인해 죽을 수 없던 온 인류를 구원하기 위해 희생과 예수님을
ஒரே பேரான குமாரனை தயார்படுத்துவதில் உங்களில் தியாகத்திற்காக நன்றி.
또한 예수님께서 우리 구세주가 되기 위한 모든 조건을 합당하게 해주시고 결코 죄로 없었던 우리를
இயேசுவே, நாம் ரட்சிப்பை பெறுவதற்காக நமக்காக மரிக்க வேண்டும். நம் இயேசுவே நம் இரட்சகர். நிபந்தனையை பூர்த்தி செய்ய ஒரே ஒருவர். அதனால் நாம் பாவத்தால் இறக்க வேண்டியதில்லை.
주님 감사드립니다.
பிதாவே, நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். தயவு செய்து பார்ப்பவர்கள் அனைவருக்கும் புரிந்து கொள்ளும்படியாய் உதவி செய்யுங்க.
모든 이들 모든 사람마다 주님의 말씀 가운데 살며 주님의 은혜 가운데 거할 수 있도록 주옵소서.
அவர்கள் வாழ உங்கள் அன்பு தேவை. தேவனுடைய வார்த்தை மற்றும் கர்த்தருடைய கிருபையின் வாழ வேண்டும். நன்றி. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்.
감사드리며 우리 주 예수 그리스도 이름으로 기도하옵나이다.
ஆமென்.